மீனாட்சி சுந்தரம் புத்தம் புதிய நெடுந்தொடர் நமது கலைஞர் தொலைக்காட்சியில் காணத் தவறாதீர்கள்.
என்னம்மா வர முகூர்த்தத்திலே கல்யாணம்னு சொல்றாரு?
ஆமா, நான் தான் எதுக்கு தள்ளி போடணும்னு வர முகூர்த்தத்திலே வச்சுக்கலான்னு.
எப்படி அத்த முடியும்? கல்யாணங்கிறது எவ்வளவு பெரிய விஷயம். பொறுமையா நாள் பார்த்து பண்ண வேண்டிய விஷயத்த எதுக்காக இப்படி அவசர அவசரமா செய்யணும்?
அம்மா, கல்யாண நாள் குறிக்கிறதெல்லாம் ஜோசிக்கார பார்த்து ஜாதக பொருத்தம் கேட்டு அதுக்கப்புறமா அவர் மூலமா குறிக்க வேண்டியது. எதுக்கு இப்படி நாமளே ஒரு முடிவு எடுத்துக்கிட்டு?
இல்ல ஜோதி.
பாட்டி, அவங்க சொல்ற மாதிரி ஜோசியரை பார்த்தே இதுக்கு ஒரு நாள் குறிச்சுக்கலாம். நாமளே அவசரப்பட வேண்டாம். எனக்காக நீங்க மாமா கிட்டேயும் அத்தை கிட்டேயும் தட்டை மாத்தினப்பயே எனக்கும் அர்ஜுனுக்குமான கல்யாணம் உறுதியாயிடுச்சு. அது போதும் பாட்டி, இனி உங்களுக்கு என்ன பயம்? ஜோசியரை பார்த்து அவர் குறிச்சு தர தேதியிலேயே நீங்களே முன்ன நின்னு எங்க கல்யாணத்தை நடத்தி வைப்பீங்க. இது கண்டிப்பா நடக்கும் பாருங்க. இப்ப நீங்க எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க பாட்டி. அர்ஜுன் வா.
போய் இவங்க கிட்டயும் ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க.
ம்.